Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து மூணு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டஃபிங் செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு துருவி வச்சுருக்கிறேங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு துருவி சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம ஸ்டஃபிங் வைக்கும்போது நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதும் அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டியை வச்சு நம்ம ரெடி பண்ண மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு உருண்டை எடுத்து மாவில் டிப் பண்ணி சப்பாத்தி ஷேப்புக்கு நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் இப்போ ஒரு நைஃபை வச்சு ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இப்போ நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா பீஸ்லேயும் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அப்ளை ஆனதும் ஒவ்வொரு பீஸாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓரங்களை நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாமே ரெடி ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் கால் கப் அளவு கார்ன் மாவு சேர்த்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ரெண்டு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் தண்ணியை மிக்ஸ் பண்ணாமல் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ரெண்டு குழிக்கு ரெண்டு அளவு எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸை கரைச்சி வச்ச மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் சேர்த்து பொரிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் டிப் பண்ணி பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் பாருங்கள் எப்படி புசு புசுன்னு உப்பி சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இது கோதுமை உருளைக்கிழங்கு செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.